வேதாரண்யத்தில் ஸ்ரீ பகவத் மகரிஷி தன் சீடருடன் வசித்து வந்தார். அப்போது வேதாரண்யம் தலத்தில் தன் சீடர்களுடன் குடில் அமைத்து வாழ்ந்து வந்த பகவத் முனிவரின் தாயார் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இறக்கும் தருவாயில் தன் மகனிடம், நான் இறந்ததும் என் அஸ்தியை ஒரு கலசத்தில் சேகரித்து புனித திருத்தலங்களுக்கு எடுத்துச் செல். எங்கு என்னுடைய அஸ்தி மலர்களாக மாறி காட்சி தருகிறதோ அங்கு ஓடும் புனித நதியில் கரைத்து விடு என்று சொல்லிவிட்டு உயிர் துறந்தார். அவர் சொன்னது போல் தன் தாயாரின் அஸ்தியை ஒரு மண் கலசத்தில் சேகரித்து துணியில் மூட்டை போல் கட்டி ஒரு ஓலைக்கூடையில் வைத்துக் கொண்டு சீடர்களில் ஒருவரை அழைத்துக் கொண்டு பயணமானார். ஸ்ரீ பகவத் மகரிஷி தன் சீடருடன் தாயாரின் அஸ்தியை எடுத்துக்கொண்டு தீர்த்த யாத்திரை புறப்படுகிறார். காசி புனிதமான திருத்தலம், அங்கு ஓடும் கங்கை புனிதமானது என்பதால் காசியில்தான் தன் தாயாரின் அஸ்தி பூக்களாக மாறும் என்று கருதிய பகவத் முனிவர் காசி நோக்கி பயணமானார். வழியில் கும்பகோணம் திருத்தலத்திற்கு வந்ததும் அங்கு ஓடும் காவேரியில் நீராட விரும்பினார். அஸ்தி கலசக்கூடையை அரச மரத்தடியில் அமர்ந்திருந்த பிள்ளையார் முன்பு வைத்தவர் தன் சீடனை பார்த்து கொள்ளும்படி கூறிவிட்டு காவேரியில் நீராடச் சென்றார். குருநாதர் நீராடிக் கொண்டிருக்கும் போது சீடனுக்கு பசி எடுத்தது. கூடையில் ஏதாவது பலகாரங்கள் இருக்கும் என்று எண்ணியவன் மண்பாண்டமான அஸ்தி கலசத்தை ஆவலுடன் திறந்து பார்த்தான். அதில் மலர் இருக்க கண்டு குரு கோபிப்பாரோ என்று பயந்து மூடிவிடுகிறார். நீராடிவிட்டு வந்த பகவத் முனிவர் விநாயகரை வழிபட்ட பின் மேற்கொண்டு பயணத்தை தொடர்ந்து காசி மாநகரத்தை அடைந்து கங்கை கரைக்குச் சென்றார். கங்கையில் நீராடிவிட்டு அஸ்தி கலசத்தை திறந்து பார்த்தார். மண் கலசத்திற்குள்ளிருந்த எலும்பு மற்றும் சாம்பல் அஸ்தி அப்படியே இருந்தது. அப்போது பக்கத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த சீடன் கும்பகோணத்தில் கலசத்திலிருந்த பூக்கள் எப்படி அஸ்தியாக மாறியது என்று குழப்பமடைந்தான். அப்பொழுது குருவிற்கு சீடர் குடந்தையில் நடந்ததை கூறுகிறார். உடனே சீடன், குருவே, என்னை மன்னித்து விடுங்கள். இது அஸ்தி கலசம் என்று எனக்கு தெரியாது. தாங்கள் கும்பகோணத்தில் காவேரியில் நீராடும் போது எனக்கு பசி எடுத்தது. மண்பாண்டத்தில் ஏதாவது பலகாரங்கள் இருக்கும் என்று திறந்து பார்த்தேன். அப்போது இந்த கலசத்தில் பூக்கள் மலர்ந்திருந்தன என்று பயத்துடன் கூறினான். இதை ஏன் அங்கேயே கூறவில்லை என்று கோபித்துக் கொண்ட பகவத் முனிவர் திரும்ப கும்பகோணம் வந்தடைந்ததும் முன்பு நீராடிய இடத்துக்கு வந்து காவேரியில் நீராடி அங்கு அரச மரத்தடியில் எழுந்தருளியிருந்த விநாயகர் முன் அஸ்தி கலசத்தை வைத்து விநாயகரை வேண்டி கலசத்தை திறந்து பார்க்க அதிலிருந்த அஸ்தி பூக்களாக மாறியிருந்ததை கண்டு மகிழ்ந்தார். அந்த பூக்களை அதற்குரிய வழிபாடுகள் செய்து காவேரியில் சங்கமம் செய்தார். இதனால் தான் காசியை விட காவேரியில் வீசம் அதிகம் கொண்ட திருத்தலம் என்று கும்ப கோணம் பெயர் பெற்றதாகச் சொல்லப்படுகிறது. மரத்தடியில் இருந்த விநாயகரை அங்கேயே தங்கி தன் சீடருடன் வழிபடவே அன்று முதல் இந்த கணபதிக்கு ஸ்ரீ பகவத் விநாயகர் என்ற பெயர் வரலாயிற்று. அஸ்தியானது பூக்களாக மாறிய காவேரி கரையே பகவத் படித்துறை என்றும் பகவத் முனிவர் வழிபட்டதால் இந்த பிள்ளையார் ஸ்ரீ பகவத் விநாயகர் என்றும் போற்றப்படுகிறார். அரச மரத்தடியில் இருந்த பிள்ளையாருக்கு பகவத் முனிவர் அங்குள்ள பக்தர்கள் உதவியுடன் கோவில் கட்டினார். திருக்கோவிலில் பகவத் முனிவருக்கு விக்கிரகம் உள்ளது.